அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கம்பியின் பிடியிலிருந்து என் கரங்கள் இன்னும் தளரவில்லை. உள்ளங்கையில் மிதமான சூடு நன்றாகவே உணர முடிகிறது. சட்டென்று பூட்ஸ் கால்களின் சப்தம் கேட்க வழக்கமான என் இருப்பிடத்திற்கு தாவினேன். அவர்கள் எங்கேயோ போகிறார்கள். அங்கு செல்ல நான் இருக்கும் அறை ஒரு சிறு வழி மட்டுமே. இப்படி நான் நினைத்து முடித்த மறுவினாடி என் அறைக்கதவு திறக்கப்பட்டது. வழக்கத்துக்கு அப்பாற்பட்ட வருகை இது. என்னவாக இருக்கும்? விழப்போகும் சொற்கள் என்னவென்பதை அறிய ஆவலுடன் அவரது இதழ்களை விரித்து பார்த்திருந்தேன். அவர் பேச எடுத்துக்கொண்ட அந்த சில வினாடி அவகாசம் என்னை சோதிப்பதாகவே என் மனதுக்கு பட்டது. பின்னர் மௌனம் உடைத்த அவரது இதழ்கள் எனக்கு விடுதலை என்று சொல்லியது. அதிருப்தியான நான் வந்தவரை ஒரு முறை ஆழ்ந்து பார்க்கக்கூட வாய்ப்பு தராமல் இவ்வளவு நேரம்தான் என்று முன்கூட்டியே திட்டமிட்டு வந்தவரை போல் கிளம்பிவிட்டார். பூட்ஸ் கால்களின் சப்தம் அடங்கி போய்விட்டது. விடுதலை என்ற அந்த வார்த்தை என்னுள் பலவித மாற்றங்களை ஏற்படுத்திவிட்டது. ஏதேதோ பெயர்களையும் எனக்கு முன்னால் சிலர் விடுதலை நாளை எண்ணி எண்ணி போட்டுச் சென்றிருந்த கரிக்கோடுகளையும் இன்னும் பல இத்தியாதிகளையும் அரிதாரமாக பூசியிருந்த சுவர்களையும் இடைவெளி விட்டு விரைப்பாய் நிமிர்ந்து நிற்கும் இரும்பு கதவின் கம்பிகளையும் பார்த்தபோது அவைகளையெல்லாம் பிரிய வேண்டுமா என்று மனம் துடியாய் துடித்தது. நான் அவற்றை நேசிப்பது அவைகளுக்கு தெரியும். எத்தனை முறை என் தவிப்புக்கு உற்ற நண்பனாய் தோள் தந்து என்னை சாய்த்து கொண்டவன். ஒரு மாறுதலுக்காக கதவின் அருகில் நின்றபோதெல்லாம் தாங்களாய் என்னை பிடித்துக்கொள் என்று சப்தமின்றி என் உணர்வுகளோடு பேசிய கம்பிகள். விடுதலை நாட்களை நான் கணக்கிடாத போதும் அவைகள் சரியாய் என்னை வெளியேற்ற முடிவு செய்துவிட்டது. 15 வயதில் முதல் பிரிவு என் அம்மா. அப்போது கதறிய நான் இப்போது அலறுகிறேன் அமைதியாக.
அம்மா இருந்தவரை எல்லாமே கிடைத்தது. அம்மாவுக்கு பின் அமைதி மட்டும் கிடைக்கவில்லை. காலத்தால் சீரழிக்கப்பட்டு கடைசி முடிவு சிறைச்சாலை என்று விதி தீர்மானித்து இந்த புதிய உறவு எனக்கு பிடித்து போய்விட்டது. இங்கு நான் பாசம் கொண்ட அத்தனை மனிதர்களும் மிகவும் மாறுதலானவர்கள். அவர்களை ஜெயில் சிநேகிதர்களாய் என்னால் நினைக்க முடியவில்லை. என்னோடு கலந்து விட்டவர்கள் நல்ல மனிதர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலையோடு போராட்டம் நடத்தி தோற்றுப்போய் சட்டத்தின் பிடியில் இருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அம்மாவுக்கு பின் நான் நேசித்தவர்கள். எத்தனை வருடம் அவர்களோடு பரஸ்பர உறவு. அதற்கெல்லாம் விடியல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றதே. இந்த விடுதலையில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பது யாருக்கு தெரிய போகிறது? சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்னை குற்றவாளி என்று முத்திரை குத்திய போது கூட நான் வருந்தவில்லை. இந்த விடுதலையில்தான் எனக்கு அதிக வருத்தமே. என்னை தண்டித்து முடித்து விட்டதாக இந்த சட்டத்துக்கு அப்படி என்ன ஒரு திருப்தி? நியாயமான விதிமுறைகள் என்று தெரிந்த போதும் சராசரியாய் கோபம்தான் வருகிறது. இன்றைய தினம் முழுவதும் கடைசி கடைசி என்ற வார்த்தைகள் என்னை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. இருட்டிவிட்டது. பணியில் இருந்த வார்டன் அவன் பங்குக்கும் சொல்லிவிட்டான் கடைசி என்ற வார்த்தையை. விடுகின்றது. ஏதேதோ சலசலப்புகள், பேச்சுக்குரல்கள். இது என்ன, எதற்காக? சிந்திக்கும் நிலையை தாண்டி நான். எனது எண்கள் அழைக்கப்படுகிறது. இனி அது யாருக்கோ? ஒவ்வொன்றாக பிரிந்து சத்தமின்றி என் பாதங்கள் நடக்கின்றது. கதவுகள் அனைத்தும் அக்கறையோடு பின்வாங்குகிறது. அவைகள் ஒரு நேரம் என்னை குற்றவாளியாக உள்ளே இழுத்து கொண்டது உண்மை. என் விடுதலை குறித்த எழுத்துப்பணி நிறைவடைகிறது. பிரதான வாசலும் என்னை வெளியே பிரசவித்து விட்டது. நிதானமாக நின்று சிறையின் முகப்பை பார்க்கின்றேன். என்னால் முகம் சுளிக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை. மாறாக நல்ல மனிதர்கள் உருவாகும் சிறைச்சாலையை மனதார நேசித்தபடியே நடக்கின்றேன். என்றேனும் மீண்டும் வருவேன் என்கிற நம்பிக்கையுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.